أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولئن سألتهم من خلق السماوات والأرض ليقولن خلقهن العزيز العليم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சூரத்து ஜுஹ்ருஃபை நாம் பார்த்து வருகின்றோம். அதில் முதல் எட்டு வசனங்களுடைய விளக்கத்தை நாம் பார்த்து முடித்திருக்கிறோம். பின்பு ஒன்பதாவது வசனம் முதல் பதினான்காவது வசனம் முதல் உள்ள இந்த ஆறு வசனத்தில் அல்லாஹு தாலா இரண்டு ஆழமான நுட்பமான கருத்துக்களை கூறுகின்றான். அந்த இரண்டு கருத்துக்களையும் கூறுவதற்கு முன்னால் அல்லாஹு தாலா எழுப்பக்கூடிய கேள்வி, நபியே அந்த மக்களிடத்தில் நீங்கள் கேளுங்கள், வானங்களையும் பூமியையும் படைத்தது யார் என்று நீங்கள் கேட்டால் அவர்கள் சொல்வார்கள் சந்தேகமின்றி, நிச்சயமாக உறுதியாக அல்லாஹ்தான் அவ்விரண்டையும் படைத்தான் என்று அவர்களே கூறுவார்கள். ஒருபோதும் அவர்கள் இணை தெய்வங்களை சிலை தெய்வங்களை வைத்திருக்கிறார்களே, அந்த தெய்வங்களுடைய பெயர்களை இந்த வானம் பூமியோடு சம்பந்தப்படுத்தி நிச்சயமாக அவர்கள் கூற மாட்டார்கள். ஆனாலும் மறுமையை அவர்கள் மறுத்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ்தான் வானங்களையும் பூமியையும் படைத்தான் என்று ஒப்புக்கொள்கிறார்கள். ஆனால் மறுமையை அவர்கள் மறுக்கின்றார்கள் என்று சொல்லிவிட்டு மறுமையை அவர்களால் எப்படி மறுக்க முடியும்? இரண்டு விஷயங்கள் அன்றாடம் அவர்கள் கண்கூடாக காணுகிறார்கள். அந்த இரண்டும் மிக ஆழமான நினைவூட்டலாக அவர்களுக்கு மறுமையை நினைவூட்டும் விதமாகவே நாம் அமைத்து வைத்திருக்கின்றோம். அப்படி இருக்கும் பட்சத்தில் எப்படி அவர்களால் மறுமையை மறுக்க முடிகின்றது என்ற துணியில்தான் இரண்டு உவமைகளை கேள்விகளாக உதாரணமாக அல்லாஹு தஆலா கேட்கின்றான். ஒன்று, வானிலிருந்து அளவோடு நாம் நீரை இறக்குகின்றோம். அந்த நீர் இறந்து போன பல பூமிகளை, புற்பூண்டுகளை, இல்லாமல் இருக்கக்கூடிய அந்த கரிசக்காட்டை பசுமை நிறைந்த பகுதிகளாக மாற்றிவிடுகின்றது. இவ்வாறு இவர்கள் மறுமை நாளையில் எழுப்பப்படுவார்கள் என்ற இந்த சிந்தனை அவர்களுக்கு வர வேண்டாமா? அவர்களுக்கு வரவில்லையா? ஏன் அதை ஏற்க மறுக்கிறார்கள் என்று அல்லாஹு தாலா இங்கு கேட்கக்கூடிய கேள்வியை இரண்டு தொனியில் கேட்கின்றான், இரண்டு அடுக்குகளாக கேட்கின்றான். மழை பொழியச் செய்து அதன் மூலம் பூமியை உயிர்ப்பிக்கின்றான் என்று மொட்டையாக பேசாமல், மா அம்பி கதர், அளவோடு நீரை இறக்குகின்றான் என்ற இந்த வார்த்தை இருக்கின்றதே, இது இன்னும் கூடுதலாக நம்மை சிந்திக்க செய்கின்றது. கொஞ்சம் ஆழமாக யோசித்து பாருங்கள். அல்லாஹ் நீரை இறக்குகின்றான், அது மழை என்று நாம் வைத்துக் கொண்டிருக்கின்றோம்.
ஒவ்வொரு பருவ காலத்திற்கும் இவ்வளவு தண்ணீர், இவ்வளவு சீசன், இவ்வளவு சென்டிமீட்டர் மழை பொழிகின்றது என்று இன்று வானிலை ஆய்வாளர்கள், நிபுணர்கள் அதை அளவீடு செய்து வைத்திருக்கிறார்கள். ஆனால் உண்மையில் அளவீட்டை அல்லாஹ் செய்கின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் ஜும்மா நடந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் ஒரு பது கிராமத்துவாசி ஒருவர் வந்திருந்தார். அவர் எழுந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஹுத்பா நடந்து கொண்டிருக்கும் போதே கேட்டார், அல்லாஹ்வின் தூதரே, எங்களுடைய பகுதியில் கிராமத்தில் பஞ்சம் வாட்டி எடுக்கின்றது, கொஞ்சம் கூட பசுமை இல்லை, எங்களுக்கும் எங்களுடைய கால்நடைகளுக்கும் தண்ணீர் இல்லாமல் பஞ்ச தட்டுப்பாடு ஏற்பட்டிருக்கின்றது, அல்லாஹ்விடத்தில் மழைக்காக நீங்கள் துஆ கேளுங்கள் என்று அவர் கேட்டார். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய ஹுத்பாவிலேயே அல்லாஹ்விடத்தில் கையேந்தி துஆவை கேட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ கேட்டு ஹுத்பாவை முடித்துவிட்டு மிம்பரிலிருந்து இறங்குவதற்கு முன்னால் நாங்கள் தலையை தூக்கி பார்த்தோம். கருமேகங்கள் மஸ்ஜிதுன் நபவியை சூழ்ந்தது. மதீனாவை சூழ மழை கொட்டோ கொட்டு என்று கொட்டி தீர்த்தது. மழை பெய்து கொண்டே இருந்தது. எந்த அளவிற்கென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிம்பரிலிருந்து இறங்குவதற்கு முன்னதாகவே பள்ளியிலிருந்து நீர் பொத்திக் கொண்டு விழுந்து நபி அவர்களுடைய தாடியெல்லாம் நனைந்து விட்டது. பின்பு நாங்கள் ஜும்மா தொழுகை தொழுதோம். சுஜூதிலிருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழும்போது பார்த்தோம், சகதிகள் மொத்தமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நெற்றி பரப்பில் படிந்து இருந்தது. இதை சஹாபாக்கள் அறிவிக்கிறாங்க. மழை பொழிந்து கொண்டே இருந்தது. பின்பு அடுத்த வாரம் ஜும்மா வந்தது. வந்து மழையை கேட்ட கடந்த வாரத்தினுடைய அதே நபித்தோழர் வந்திருந்தார். அவர் மீண்டும் ஹுத்பாவில் எழுந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கோரிக்கை வைத்தார், அல்லாஹ்வின் தூதரே, மழை அளவு அளவுக்கு அதிகமாக பொழிந்து விட்டது. ஒரு வாரமாக எட்டு நாட்களாக மழை பொழிந்து கொண்டே இருக்கின்றது. இப்போது எங்களுடைய பகுதிகளில் மழையினால் சேதாரம் ஏற்படுகின்றது, எங்களுடைய பொருட்கள் அடித்துச் செல்லப்படுகின்றன, மழையை நிறுத்த சொல்லி அல்லாஹ்விடத்தில் துஆ கேளுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்டார்கள், அல்லாஹும்ம ஹவாலைனா வலா அலைனா, யா அல்லாஹ், இந்த மழையை எங்களுடைய சுற்றுப்புறங்களின் பக்கம் திருப்பி விடுவாயாக. மழையை வனாதர காடுகளின் பக்கமும் கடல்களின் பக்கமும் மலைகளின் பக்கமும் இந்த மலையை நீ திருப்பி விடுவாயாக என்று அல்லாஹ்விடத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ கேட்டார்கள். இப்ப அல்லாஹு தஆலா அதைத்தான் பேசுகின்றான். மழையை நாம் தான் பொழியச் செய்கின்றோம். அதே நேரத்துல ஏனோ தானோ என்றெல்லாம் பொழியல.
மா அம் பி கதர், அளவீட்டின் அடிப்படையில் அதை நாம் நிர்ணயம் செய்கின்றோம். எந்த ஊருக்கு எந்த பகுதிக்கு எவ்வளவு மழை தேவை என்பதை நாம் நிர்ணயம் செய்து அதை பொழியச் செய்கின்றோம். எனவே இப்படி பொழிந்ததற்கு பின்னால் இருக்கக்கூடிய வறட்சியான பூமி கரிசக்காடு பசுமை நிறைந்த இடமாக மாறுகின்றது. இதை அவர்கள் பார்க்கத்தானே செய்கிறார்கள். இதே போன்றுதான் நாளை மறுமை நாளையில் அல்லாஹு தாலா புதையுண்ட நம்மை மீண்டும் அல்லாஹு தாலா முளைப்பிக்கச் செய்வான், எழுப்புவான். கபரிலிருந்து பர்சகிலிருந்து நம்மை மறுமைக்கு கொண்டு வருவான் என்ற சிந்தனை அவர்களுக்கு வர வேண்டாமா? கதாலிக துஹ்ரஜூன், இப்படித்தான் நீங்கள் எழுப்பப்படுவீர்கள் என்று அல்லாஹு தாலா பேசுகின்றான். உண்மையில் இந்த வாக்கியம் குர்ஆன் மிக நுட்பமான வாக்கியம். ஒரு பக்கம் விஞ்ஞானத்தையும் மறுபக்கம் மெஞ்ஞானத்தையும் இப்படி கலந்து பேசக்கூடிய நுட்பத்தை குர்ஆன் மட்டும்தான் தன்னளவில் வைத்திருக்கின்றது. உண்மையில் மழையை பற்றி அல்லாஹு தாலா உலகத்தை பேசுகின்றான், ஆனால் மறுமையை நினைவுபடுத்துகின்றான். பின்பு இரண்டாவது, வாகனத்தில் பயணம் செய்வதை அல்லாஹு தாலா பேசுகின்றான். இந்த வாகனத்தில் பயணம் செய்வதை நீங்கள் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடம் வரைக்கும் செல்வதற்காக அந்த வாகனத்தை பயணம் பயணத்திற்காக நீங்கள் எடுத்துக்கொள்கிறீர்கள். ஆனால் நீங்கள் செய்யக்கூடிய இந்த பயணங்கள் ஒவ்வொன்றும் உங்களுக்கு நினைவூட்டட்டும், உலகத்திற்குள் நீங்கள் பயணம் செய்வதற்காக அனுப்பப்படவில்லை, மாறாக உங்களுடைய மிகப்பெரிய பயணமாகிய உலகத்திலிருந்து மறுமையின் பக்கம் நீங்கள் பயணத்தில் இருக்கிறீர்கள். நிச்சயமாக நம் பக்கம் நீங்கள் திரும்பி வர இருக்கிறீர்கள். இந்த பயணம் உங்களுக்கு நினைவில் இருக்கட்டும் என்ற அடிப்படையில்தான் அல்லாஹு தாலா அந்த துஆவையே நமக்கு அமைத்து தருகின்றான். அல்லாஹு தாலா உங்களுக்கு நிஅமத்தாக செய்திருக்கின்றான். உங்களுடைய ரப்பினுடைய நிஅமத்தை நீங்கள் நினைத்து பாருங்கள். அதே நேரத்தில் உங்களுடைய வாகனத்தினுடைய முதுகின் மீது ஏறி அழகான முறையில் நீங்கள் அமர்ந்ததற்கு பின்னால் அவர்கள் சொல்லட்டும், நீங்கள் சொல்லுங்கள், சுபஹானல்லதி சஹ்ஹர லனா ஹாதா, எங்களுடைய ரப் தூய்மையானவன், அவன் எங்களுக்கு இந்த வாகனத்தை வசப்படுத்தி கொடுத்தான். மேலும் வமா குன்னா லஹு முக்ரினீன், இது எங்களுக்கு சக்தி பெறாததாக இருக்கின்றது. அல்லாஹு தாலா எந்த வாகனங்களை வசப்படுத்தி கொடுத்தானோ அதில்தான் நீங்கள் பயணம் செய்ய முடியும். சிங்கத்தின் மீது புலியின் மீது பயணம் செய்து கொண்டிருக்க முடியாது. ஆனால் ஒரு குதிரையின் மீது, ஒரு ஒட்டகத்தின் மீது, ஒரு கால்நடைகளின் மீது உங்களால் பயணம் செய்ய முடியும். ஏனென்றால் அல்லாஹ் அந்த பயன்பாட்டிற்காகவே அதை உங்களுக்கு ஆக்கி வைத்திருக்கின்றான். இதை நீங்கள் உணர வேண்டும். பின்பு நீங்கள் சொல்ல வேண்டும், வ இன்னா இலா ரப்பினா கலிபூன், நிச்சயமாக நாம் எங்களுடைய ரப்பின் பக்கம் திரும்ப இருக்கின்றோம் என்ற இந்த மிகப்பெரிய பயணத்தை உங்களுடைய ஒவ்வொரு பயணத்திலும் நீங்களாகவே சொல்லிக்கொண்டு நினைவிற்கு கொண்டு வர வேண்டும். இதுதான் உங்களுடைய பயணத்தின் நோக்கம் என்பதை அல்லாஹு தாலா மிக அழகாக இந்த இடத்தில் சுட்டிக்காட்டுவதை நாம் பார்க்கின்றோம். இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸை நாம் பார்க்கின்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய வாகனத்தின் மீது ஏறி அமர்ந்தால், குதிரையின் மீதோ அல்லது ஒட்டகத்தின் மீதோ ஏறி அமர்ந்தால், சுப்ஹானல்லதி சஹ்ஹர லனா ஹாதா வமா குன்னா லஹு முக்ரினீன் வ இன்னா இலா ரப்பினா லமுன்கலிபூன் என்ற இந்த துஆவை ஓதியதற்கு பின்னால் தொடர்ந்து சொல்வார்கள், அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஃபீ சஃபரி ஹாதல் பிர்ர வத்தக்வா வ மினல் அமலி மா தர்லா. யா அல்லாஹ், நிச்சயமாக நான் என்னுடைய இந்த பயணத்திலே நன்மையை, இரையச்சத்தை, எந்த அமல் செய்தால் நீ அதை பொருந்திக் கொள்வாயோ அப்படிப்பட்ட அமல் செய்வதை நான் உன்னிடத்தில் கேட்கிறேன். இது என்னுடைய பயணம். இந்த பயணத்தில் நன்மையை, இரையச்சத்தை நீ பொருந்திக் கொள்ளும்படியான ஒரு அமல் செய்வதை உன்னிடத்தில் நான் கேட்கிறேன். பின்பு அல்லாஹும்ம ஹவ்வின் அலைனா அஸ்ஸஃபர், யா அல்லாஹ் எங்களுடைய இந்த பயணத்தை நீ இலகுவாக்கி வைப்பாயாக. மேலும் வத்துவிலனா அல் புஅத், எங்களுடைய இந்த பயண தூரத்தை நீ சுருக்கி தருவாயாக. மேலும் அல்லாஹும்ம அன்த ஸாஹிபு ஃபிஸ் ஸஃபர், யா அல்லாஹ் நீயே எனது பயணத்தோழன். ஒரு பெரிய வார்த்தை பாருங்க, யா அல்லாஹ் நீயே எனது பயணத்தோழன். மேலும் வல் ஹலீஃபத்து ஃபில் அஹ்லி, என் குடும்பத்தை நான் விட்டுட்டு வந்திருக்கிறேன், என் சார்பாக என் குடும்பத்திற்கு நீயே பிரதிநிதியாக இரு. வல் ஹலீஃபத்து ஃபீ அஹ்லி, என் குடும்பத்தாருக்கு நீயே பிரதிநிதி. அல்லாஹும்ம ஸ்ஹப்னா ஃபீ சஃபரினா, யா அல்லாஹ் எங்களுடைய பயணத்திலே எங்களுக்கு பயணத்தோழனாக நீ இருப்பாயாக. வஹ்லுஃப்னா ஃபீ அஹ்லினா, எங்களுடைய குடும்பத்தார்களுக்கு எங்களின் சார்பாக நீ பிரதிநிதியாக இருப்பாயாக என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள். இதை சொல்லித்தான் தங்களுடைய பயணத்தை தொடருவார்கள் என்று இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லக்கூடிய ஹதீஸினுடைய கடைசியில் மீண்டும் சொல்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயணத்தை முடித்துவிட்டு ஊருக்குள் நுழைந்தால், வாகனத்திலிருந்து இறங்கினால் அப்போது சொல்வார்கள், ஆயிபூன தாயிபூன இன்ஷா அல்லாஹ், அல்லாஹு தாலா நாடிய விதத்தில் அவனிடத்தில் தௌபா செய்தவர்களாக நாங்கள் மீண்டிருக்கின்றோம்.
ஆபிதூன லீ ரப்பினா ஹாமிதூன், எங்களுடைய ரப்பை முற்றிலும் கட்டுப்பட்டு வழிபட்டவர்களாக, வழிபட்டு வணங்கியவர்களாக, அவனை போற்றி புகழ்ந்தவர்களாக நாங்கள் மீண்டிருக்கின்றோம் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துஆவை ஓதுவார்கள். இந்த ஹதீஸ் சஹீஹ் முஸ்லிமில் இரண்டாயிரத்தி அறுநூத்தி பனிரெண்டாவது இலக்கத்திலும், ஜாமிஉ திர்மிதியில் மூவாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ஒன்பதாவது இலக்கத்திலும், மேலும் அபூதாவுத், முஸ்னத் அஹ்மத் போன்ற நூல்களிலும் இந்த ஹதீஸை நீங்கள் விரிவாகவே காணலாம். உங்களுடைய இந்த உலகத்தில் ஏற்படக்கூடிய பயணம், நீங்கள் பயணிக்கிறீர்கள், ஆனால் உங்களுடைய உண்மையான பயணம் மறுமையை நோக்கி இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் நீங்கள் இருக்க வேண்டும். இப்படி உலகத்தில் நீங்கள் காணக்கூடிய இந்த இரண்டு விஷயங்களும் மறுமையை பற்றி ஓயாது உங்களுக்கு சொல்லிக்கொண்டு இருக்க, மறுமையை மாத்திரம் நீங்கள் மறுத்து கொண்டிருக்கிறீர்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லி முடித்துவிட்டு, மேலும் அவர்கள் என்னென்ன நிலையில் அல்லாஹ்வை மறுக்கிறார்கள், எப்படி எப்படி மார்க்கத்தோடு விளையாடுகிறார்கள் என்ற விஷயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் உலகத்திற்கும் அவர்களை பற்றி அல்லாஹ் பேசுகின்றான். வஜஅலூ லஹு மின் இபாதிஹி ஜுஸ்ஆ, அல்லாஹு தாலா படைத்திருக்கக்கூடிய அவனது அடியார்களிலிருந்து சில அடியார்களையே ஒரு அங்கமாக, ஒரு பாகமாக அவர்கள் ஆக்கி கொண்டார்கள். அதாவது அல்லாஹு தாலா மனிதர்கள் மாத்திரமில்லாமல் ஜின்களை படைத்திருக்கின்றான், வானவர்களையும் படைத்திருக்கின்றான். இப்படி அல்லாஹுவால் படைக்க படைக்கப்பட்ட வானவர்களிலிருந்து சில வானவர்களை இவர்களாகவே இவையெல்லாம் எங்களுடைய கடவுள்கள், இவையெல்லாம் அல்லாஹ்வின் பிள்ளைகள், கடவுளுடைய பெண்மக்கள் இவையெல்லாம், நஊது பில்லாஹி மின் தாலிக் என்று இவர்களாக வகுத்து கொண்டிருக்கிறார்கள். இதை அல்லாஹ் பேசுறான். வஜஅலூ லஹு மின் இபாதிஹி ஜுஸ்ஆ, அவனுடைய அடியார்களிலிருந்தே சிலரை அவர்கள் ஒரு அங்கமாக ஆக்கி கொண்டார்கள். இன்னல் இன்சான லகஃபூரும் முபீன், நிச்சயமாக மனிதன் அல்லாஹுக்கு தெளிவான நன்றி கெட்டவனாக இருக்கின்றான் என்று கூறிவிட்டு, அமித்தஹத மிம்மா யஹ்லுகு பனாத்தின் வ அஸ்ஃபாக்கும் பில் பனீன், அல்லாஹுக்கு பெண் பிள்ளைகளையும் அவர்களுக்கு ஆண் பிள்ளைகளையும் அவர்கள் எடுத்துக்கொள்கிறார்களா அல்லாஹு தஆலா கேட்கிறான். அதாவது பொதுவாகவே அரபு உலகத்தில் பெண் மக்களை, பெண் பிள்ளைகளை வெறுக்கக்கூடிய பழக்கமும், ஆண் பிள்ளைகளை, ஆண் வாரிசுகளை உயர்வாக மெச்சக்கூடிய பழக்கமும் இருந்தது. இதை அல்லாஹு தாலா அவனுடைய பாணியில் கேட்கின்றான். கடவுளின் பிள்ளைகள் என்று வானவர்களை, பெண் மக்களை கொண்டு வந்து ஜோடித்துவிட்டு அவர்களுடைய வாழ்வாதாரத்தில் ஆண் பிள்ளைகள் பிறந்தால் சந்தோஷப்பட்டுக் கொள்கிறார்கள்.
பெண் பிள்ளைகள் பிறந்தால் அதை வெறுக்கிறார்கள். இதை அல்லாஹ் கேட்கின்றான். அமித்தஹத மிம்மா யஹ்லுகு பனாத்தின் வ அஸ்ஃபாக்கும் பில் பனீன். இரண்டுமே அல்லாஹுடைய படைப்பு தான். இதில் பெண் பிள்ளைகளை அல்லாஹுக்கும் ஆண் பிள்ளைகளை அவர்களுக்கும் அவர்கள் ஆக்கிக் கொள்கிறார்களா என்று சொல்லிவிட்டு அதற்கடுத்ததாக பச்சை மரத்தில் ஆணி அடித்ததை போன்று உலகம் முழுக்க இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த சாராருக்கும் அல்லாஹு தாலா ஒரு கேள்வியை எழுப்புகின்றான். இது குறிப்பாக குறைஷிகளுக்கு, அல்லாஹுக்கு வானவர்களை அல்லாஹுடைய பெண் பிள்ளைகள் என்று கொண்டு வந்து ஜோடிக்கிறீர்கள், ஆனால் அதே பெண் பிள்ளைகள் உங்களுக்கு பிறந்திருக்கின்றது என்று சுப செய்தி கூறப்பட்டால் உங்களுடைய முகங்கள் கருத்து போய் கஷ்டப்பட்டு கோபப்பட்டவர்களாக நீங்கள் மாறிவிடுகிறீர்கள். போயும் போயும் நமக்கு பெண் புள்ள பிறந்துடுச்சே என்று ஜோடிக்கிறீர்கள். ஆனால் நீங்கள் வணங்கக்கூடிய கடவுளுக்கு பெண் பிள்ளைகளை நீங்களாகவே கொண்டு வந்து சேர்க்கிறீர்கள். وَإِذَا بُشِّرَ أَحَدُهُمْ بِمَا ضَرَبَ لِلرَّحْمَنِ مَثَلًا ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ. உங்களுக்கு பெண் பிள்ளைகள் பிறந்திருக்கின்றது என்று சுப செய்தி சொல்லப்பட்டால் நீங்கள் அதை வெறுக்கிறீர்கள், நீங்கள் அதை கோபப்படுகிறீர்கள், அதை ஏற்றுக்கொள்ள மாட்டுகிறீர்கள். ஆனால் உங்களுடைய ரப்புக்கு அல்லாஹுக்கு மட்டும் பெண் பிள்ளைகள் இருக்கிறார்கள் என்று ஜோடித்துக் கொண்டிருக்கிறீர்கள். அவமை யுனஷ்ஷஉ ஃபில் ஹில்யதி வஹுவ ஃபில் ஹிஸாமி கைரு முபீன். அல்லாஹ் தஆலா குறிப்பிட்டு காட்டுகின்றான், ஒரு குறிப்பிட்ட வகையால் படைக்கப்பட்டவர்கள் வானவர்கள், அல்லது இவர்கள் யாரை இணை தெய்வங்கள் புனை தெய்வங்கள் என்று ஆக்குகிறார்களோ அவர்களுக்கு எந்த விதமான ஆற்றலோ சக்தியோ இல்லை. இவர்களை இவர்கள் ஆதாரமாக எடுத்துக்கொண்டு வருகிறார்களா கடவுள் என்று. வஜஅலுல் மலாயிகத்தல்லதீனஹும் இபாதுர் ரஹ்மானி இனாசா. நிச்சயமாக இவர்கள் அல்லாஹினால் படைக்கப்பட்ட வானவர்களை, அதாவது அவர்கள் இபாதுர் ரஹ்மான், ரஹ்மானுடைய அடியார்கள் வானவர்கள், அவர்களை பெண்களாகவே இவர்கள் ஆக்கிவிட்டார்கள். இனாசா, வானவர்கள் ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை என்பது இஸ்லாமிய கோட்பாடு. ஆனால் இவர்கள் வானவர்களை அல்லாஹுக்கு குழந்தைகளாக மாற்றி அல்லாஹுக்கு பெண் பிள்ளைகள் என்று வர்ணனை இவர்களாக செய்து வானவர்களை பெண்களாகவே இவர்கள் மாற்றிவிட்டார்கள். அஷஹிது ஹல்கஹும், வானவர்களை படைக்கும் போது இவர்கள் உடன் இருந்தார்களா? நான் ஆணா படைச்சிருக்கிறேனா பெண்ணா படைச்சிருக்கிறேனா, இல்லை எப்படி அவர்களை படைத்திருக்கிறேன் என்று இவர்கள் அதை பார்த்தார்களா? வானவர்களை பார்த்தார்களா? அல்லாஹ் கேட்கிறான். அஷஹிது ஹல்கஹும் சதுக்தபு ஷஹாதத்துஹும் வயுஸ்அலூன். இவர்கள் எதை பற்றியெல்லாம் பேசுகிறார்களோ இவர்களுடைய சாட்சியங்கள் எழுதப்பட்டு கொண்டிருக்கின்றது. கண்டிப்பாக இதை பற்றி இவர்கள் கேள்வி கேட்கப்படுவார்கள். அல்லாஹுடைய ஒரு படைப்பை அவன் எதற்காக படைத்தானோ அதை விட்டுவிட்டு அல்லாஹோடு ஜோடித்து அல்லாஹோடு புனைத்து இணைத்து வானவர்களை பெண் பிள்ளைகளாக மாற்றி கடவுளின் பிள்ளைகள் இவர்கள் என்று இப்படிப்பட்ட அப்பட்டமான இந்த நிலையை பற்றி அவர்கள் கண்டிப்பாக கேள்வி கேட்கப்படுவார்கள். வகாலு லவ் ஷாஅ அர்-ரஹ்மானு மா அபத்னாஹும் மா லஹும் பிதாலிக மின் இல்ம் இன்ஹும் இல்லா யஹ்ருசூன். தீனை சொல்லும் போது ஓர் அளவுக்கு அவர்கள் பேசுவார்கள். தீனில் நியாயமான கருத்துக்களை எடுத்து வைத்து அவர்களால் பேச முடியாமல் போகும்போது தக்தீரை கொண்டு வந்து பேசிவிடுவார்கள். அல்லாஹ்வே எங்களுக்கு இப்படித்தான் நாடி இருக்கிறான், நாங்க இப்படி ஆகணும் இப்படி வணங்கணும்னு சொல்லிதான் ரப்பு எங்களை படைத்திருக்கிறான் என்று அவர்கள் பேசுவார்கள். இதை அல்லாஹ் இங்கு குறிப்பிட்டு காட்டுகின்றான். வகாலு அவர்கள் சொல்லுகின்றார்கள், லவ் ஷா அர் ரஹ்மானு மா அபத்னாஹும், அல்லாஹ் நாடியதால் தான் நாங்கள் வானவர்களை வணங்கி கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் நாடலைன்னா நாங்கள் வணங்குவோமா? அல்லாஹ் எப்படி கரெக்டா நாடி இருக்கானோ அப்படி நாங்கள் வணங்கிட்டு போவோமே. அல்லாஹ் நாடி இருக்கின்றான், அல்லாஹுக்கு வானவர்கள் பெண் பிள்ளைகளாக நாங்கள் ஆக்கி கொண்டு வழிபட வேண்டும் என்று அல்லாஹ் ஆக்கியிருக்கின்றான், அதைத்தான் நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம் என்று அவர்கள் கூறுகின்றார்கள். மாலஹும் பிதாலிக மின் இல்ம். அல்லாஹு தஆலா பேசுறான், தக்தீரை பற்றியான இல்ம் இவர்களுக்கு கொஞ்சம் கூட கிடையாது. இதை பற்றிய இல்ம் அல்லாஹ்விடத்தில் இருக்கின்றது. இந்த ஞானம் அறிவு இவர்களுக்கு ஒன்றுமே கிடையாது. இன்ஹும் இல்லா யஹ்ருசூன், வரம்பு மீறி இவர்கள் செய்யக்கூடிய செயல்பாடுகளில் இவர்கள் அப்பட்டமாக வழி தவறியவர்களே தவிர வேறு யாரும் இவர்கள் இல்லை என்று இருபதாவது வசனம் வரைக்கும் இந்த ஆறு வசனத்தில் இவர்களுடைய கடவுள் கோட்பாட்டை பற்றி அல்லாஹு தாலா பேசுகின்றான். இந்த ஆறு வசனங்களுடைய சுருக்கமான சாராம்சம், இந்த குறைஷி மக்கள் வானவர்களை அல்லாஹுடைய பெண் பிள்ளைகள் என்று ஆக்கிக் கொண்டார்கள். பெண் பிள்ளைகள் என்று ஆக்கி அந்த பெண் பிள்ளைகளை இவர்கள் வழிபட ஆரம்பித்திருக்கிறார்கள். அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டார்கள், மறுமையை ஒரு பக்கம் மறுக்கிறார்கள், வானவர்கள் அல்லாஹுடைய பெண் பிள்ளைகள் என்று அவர்களை வழிபடுகிறார்கள். இதை எதிர்த்து தான் இந்த ஆறு வசனங்களில் அல்லாஹு தாலா அவர்களுடைய கூற்றுக்கு பதில் பிறப்பிக்கின்றான். இதனுடைய விளக்கத்தை இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து நாம் பார்க்கலாம். குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு.